Listen everybody, today is the first day for a long period of time. Course வந்து உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எப்போவுமே பெட்டராக இருக்கும் மற்ற கிளாஸை கம்பேர் பண்ணுறப்ப, மற்ற கோர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. க்ரோத்திங்கும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நீ கரெக்டான கோர்ஸ் தான் எடுத்திருக்க. எல்லா பேப்பர்ஸுமே ரொம்ப ஈஸி. ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்தந்த கரஸ்பாண்டிங் டீச்சர்ஸ் பார்த்துக்கோங்க. எந்த டவுட்னாலும் அப்பப்போ கிளியர் பண்ணிக்கோங்க. நவீன், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
மேம், நான் ஒரு ரோபோட்டை உருவாக்க போகிறேன் மேம். அதுக்காக ப்ரோக்ராம் கற்றுக்கிட்டு.
இது ரோபோட்டிங் ஏரியாவா? ஏதாவது ஹெல்ப் இருந்துச்சுன்னா கேளுங்க.
ஆ okay ma'am, help பண்ணுறேன்.
லைப்ரரியில புக்ஸ் இருக்கும், ரெஃபர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க.
ஃபஸ்ட் டே கிளாஸ் ஜாலியாக போயிடுச்சு மச்சான்.
ஆமாம் மச்சான். என்னடா லைட்டு கூட போடாமல் என்னடா பண்ணுறான் அவன்?
தெரியலையே மச்சான். ம்.
கிளாஸ் முடிச்ச ஒரு வழியா எப்படியோ ரூமுக்கு வந்தாச்சு மச்சான்.
ம், ஆமாம் மச்சான், வந்துட்டோம் எப்படியோ. நவீன், என்னடா பண்ணிகிட்டு இருக்க?
என்னடா இவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான்?
சரி விடு, ஏதோ வேலையாக இருக்கான் போல தெரியுது.
மச்சான் வேலையில் சின்சியராக இருக்கான் மச்சான்.
சரி மச்சான், பார்த்துக்கலாம் விடு மச்சான். ரொம்ப டயர்டாக இருக்கே, முடியல. அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு காலேஜ் வருமா, என்ன பண்ணுறதுன்னு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்த இவெல்லாம் பாரு, வந்து டயர்டில் எப்படி படுத்துட்டான்னு பாரு மச்சான்.
வா மச்சான், ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம்.
ஆமாம் மச்சான், டீ குடிக்க போகலாமா மச்சான்?
வா மச்சான், போகலாம் மச்சான், ஒரே ஒரு டீ.
ஆ நவீன், டீ குடிச்சிட்டு வரலாமாடா?
நான் அவரோட நீங்கள் போயிட்டு வாங்கடா.
சரி மச்சான், வலிங்கிறான், வா மச்சான், நம்ம போகலாம்.
அப்படியா, சரி போகலாம் வாங்க. ம், அப்படியே வெளியே போயிட்டு வரலாம்.
அப்படியே வெளியே போயிட்டு அப்படியே வரலாம் மச்சான்.
ஆமாம் மச்சான், அப்படியே ஜாலியாக நடந்துக்கிட்டே அப்படியே போகலாம் வாங்க மச்சான்.
நவீன், என்னடா எப்போ பார்த்தாலும் லேப்டாப்பே யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்க, அப்படி என்னடா பண்ணிகிட்ருக்க?
ஆமாண்டா, இவன் என்னடா லேப்டாப்பே யூஸ் பண்ணிட்டுருக்கான்?
மச்சான், என்னோடய நினைவு எல்லாமே நியூரான்லேருந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்டா. இந்த நினைவு எல்லாம் இன்னொருத்தரோட நியூரானில் செலுத்தி என்னோடய மொத்த நினைவுகளும் அவங்களுக்கு உள்ளே வர வைக்கலாம்டா. ஓகேவா?
நவீன், இங்கே குர்ரா பார்த்துட்டு தரேன்.
இந்தாடா.
ஏய், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா, செம்மடா.
ம், ஆமாம், பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக சிப்பு மாதிரி இருக்குது.
ஆ.
சரி ஓகே.
நவீன் இந்தாடா, சூப்பராக இருக்குடா.
என்னடா நவீன் ஆளை காணோம், எங்கடா போனான் அவன்?
ஆமாடா, எங்கடா அவன் ஆளை காணோம்?
டேய் நவீன்,
எங்கடா போயிருப்பான்?
டேய் பாத்ரூம்ல இது இருப்பானோ? இரு நான் பார்த்துட்டு வரேன். நவீன் நவீன்
டேய் நவீன, டேய் எங்கடா?
எங்கடா அவன் திங்ஸும் ஒன்றுமே காணோம்.
ஆமாம் மச்சான்.
அவன் லேப்டாப்பும் காணோம், பேக்கும் காணோம்.
ஆமாம், எங்கே போனான்னு தெரியலையாடா.
நவீன் நவீன்
டேய் அங்கேயும் இல்லையாடா?
எங்கே போயிட்டான் இவன் சொல்லாமல் கொள்ளாமல்?
தெரியலையாடா.
உள்ள இல்லையேடா.
சரி அவனை கூப்பிட்டு பார்க்கலாம்.
சரி இருடா, அதான் அவனுக்கு கூப்பிட்றேன், கூப்பிட்டு பாப்பா எடுக்கிறான் நான். சரி இந்தாடா உக்கார்றா.
ஆ உட்காரேன். கூப்பிட்டு பாருடா.
தாதா அவனுக்கு தான்டா கூப்பிட்றேன், இருடா பாப்பா எடுக்கிறான் நான்.
ம் ஓகேடா ஓகேடா,
டேய் கால் பண்ணி பாடுறான்.
இந்தா இருடா கால் பண்ணுறேன்டா. எங்கடா இத்தனை டைம் ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்கல?
பேசிக்கலாம்டா, கூப்பிட்டா பேசிக்கலாம். மச்சான் அவனே கூப்பிட்றான் போல தெரியுதுடா.
ஆமாம் மச்சான், இரு மச்சான், அதான் பார்க்கலாம் மச்சான்.
ஆ அட்டன் பண்ணுறா, ஸ்பீக்கரில் போடு.
இந்த அட்டன் பண்ணுறேன் மச்சான். சரி மச்சான். டேய் நவீன் எங்கடா போன? இத்தனை டைம் ஃபோன் அடித்து ஃபோனே எடுக்கல.
டேய் நான் யார் கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டேன். நீ இவ்வளோ தடவை கூப்பிட்டாலும் தான் உனக்கு திரும்பி நான் கூப்பிட்டேன்டா.
எங்கடா போன?
நான் ஊருக்கு போயிட்டேன்டா.
எப்படா வருவாங்க?
இரு நான் அப்புறம் கூப்பிட்றேன் உனக்கு.
சரி என்ன மச்சான் ஃபோன் பேச பேச கட் பண்ணுறான்?
என்னடா பேச பேச. சரி
ஆமாம் மச்சான், பேச பேச கட் பண்ணுறான்.
ஊருக்கு தானே போயிருக்கான். வாடா நவீனு, எப்போ வந்த?
டேய் நான் ஒரு வேலையை வெளியே போயிட்டேன்டா, இப்போ தான் என்னால் வர முடிஞ்சது.
எங்கடா நவீன் வந்துட்டியா? சரிடா நவீன் உக்காரு.
உக்கார நவீன.
ஆ ஓகேடா
என்னடா சாப்பிட்டியா?
ஓ ம் சரி சரி சரி
எங்கடா இவன் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டான். என்னடா இவன்?
சரி விடு விடு, ஆனதாயிருச்சு. படத்துக்கு போகலாமா?
மச்சான், நான் வரலடா, நீங்கள் போயிட்டு வாங்கடா.
வாடா நவீன, வீக்கெண்டு தான்டா, போயிட்டு வரலாம்டா, வாடா.
இல்லைடா எனக்கு கம்பல் பண்ணாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்கடா.
என்னடா இப்படி சொல்கிறான் இவன்?
என்னடா சரி வாங்கடா டே.
சரி வா, நான் போகலாம் வா.
சரி விடுங்க, அவனை கம்பல் பண்ணாதே, நம்ம கிளம்பலாம்.
சரி நான் போகலாம்.
ஓகே மச்சான், அங்கே பைக் இருக்குது எடுத்துக்கோ.
பைக்கியா? டேய் அப்படியே தீபக் பைக்கி வரும்போது எடுத்துகிட்டு வந்துரு.
சரிடா சரிடா நீங்கள் போங்கடா, எடுத்துகிட்டு வரேன்டா போங்கடா.
ஓகே கிளம்பலாம்.
மச்சான் படம் வேற லெவல் மச்சான்.
பா வேற லெவல் படம்டா, அட்டகாசம்டா, செம்மடா, சூப்பர்டா.
ஏன்னா வேற லெவல் கட்டிட்டான் மச்சான் நெல்சனு.
ஆ செம்ம ஃபிலிம்டா. இர்
கதவை சாத்திட்டு வர மாட்டியாடா தீபக்கு?
டேய் இர்ரா சாத்திட்டு வரேன்டா டே அப்பா.
எங்கடா மறுபடியும் இவனை காணோம்?
எங்கடா டே அவன், எங்கடா லேப்டாப் மட்டும் இருக்கேன், எங்கடா போயிடுவான், யார்றா அவன்?
இதெல்லாம் எங்கேயாச்சும் போயிருப்பான் விடு.
சரி பார்த்துக்கலாம் விடு. டேய் அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டு இருந்தான்ல, ஞாபகம் இருக்காடா அந்த சிப் பத்தி?
என்னடா சொன்னான்? என்னடா சொன்னான்?
டேய் அதான்டா அந்த சிப்பை காமிச்சு ஏதோ சொல்லிட்டு இருந்தான்லடா.
அடா ஆமாம் மச்சான், அன்னைக்கு கூட ஏதோ மெமரின்லாம் சொல்லிட்டு இருந்தான்ல மச்சான் ஏதோ.
ஆமா
அட ஆமாண்டா, என்னமோ நியூரான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ அதான் அதான் அதான்டா.
ஆமாண்டா.
சரி வா பாப்பா, ஏதோ ஒன்று இருக்குதானே.
லேப்டாப்பில் தான் வச்சுருந்தான், பார்ப்போம் வா.
சரி அங்கே ஏதோ பக்கத்தில் இருக்கா நான் பார்க்குறேன். டேய் இங்கே பாருடா ஏதோ இருக்குடா பென்ட்ரைவ் மாதிரி.
சிப்பு மாதிரி.
ஆஹா, பாஸ்வேர்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்டா.
ஓப்பன் பண்ணுற லேப்டாப்.
அவன் என்னமோ சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது.
இருடா நானும் பார்க்குறேன்டா.
ஆ ஓப்பன் ஆயிடுச்சுடா.
டேய் ஓப்பன் ஆயிடுச்சா? சூப்பர்ரா சூப்பர்ரா.
ஆ ஓகே.
டேய் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணு.
டேய் ஆமாண்டா, அந்த ஃபைலு பாரு.
ஆ ஓப்பன் பண்ணுறேன்.
டேய் என்னடா இது கோடிங் மாதிரி ஏதோ இருக்கு.
டேய் என்னதுடா இது?
மச்சி இது ஃபுல்லாக ரோபோட்டிக்ஸ் கோடிங்கடா இது.
ஓ அப்படியாடா, சரிடா.
ஓஹோ,
இவன் இவன் இதில் ஃபுல்லாக எரர்ஸ் பண்ணி வச்சுருக்கான்டா அந்த கோடிங்கில்.
என்னடா எதுவுமே புரியல.
எரராக இருக்கா ஃபுல்லா?
ஆ
டேய் என்னடா பண்ணலாம்?
டேய் இவ்வளோ எரர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த கோடிங் உருவாக்குனவனே கொல்லக்கூட வாய்ப்பு இருக்குடா. எங்கள் வீட்டில் கேட்டால் நம்ம என்னடா பதில் சொல்கிறது?
அதான்டா தெரிலையேடா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலடா.
ஏய் யாரோ கதவு சத்துற மாதிரி சத்தம் கேட்குது.
பாரு மச்சான்.
இந்த போகிறேன். யார் வந்திருப்பா? டேய் நவீன்
வாடா நவீனே.
மச்சான், டேய் இவன் நவீன் இல்லைடா, இவன் ரோபோட் மாதிரி தெரியுதுடா.
நவீன் இல்லையா?
என்னடா பண்ணுறது? சரி இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
ம்
ஒரு நிமிஷம்
ஆ வரேன் மச்சான்.
மச்சி, இங்கே பாருடா, இவன் ஒரிஜினல் நவீன் இல்லை மச்சி, இவன் ரோபோட்ரா, ரோபோட் மாதிரி தான் தெரியுது.
ஓ அப்படியாடா?
இவன் வந்து என் நவீன் என்னமோ பண்ணிட்டான்.
டேய் என்னடா இப்படி இருக்கு, என்னடா பண்ணுறது?
என்னடா பண்ண என்ன மச்சான், நாம் கொஞ்சம்
நவீன் என்னமோ பண்ணிட்டான். சரி இரு மச்சி, இப்போ நம்ம இப்போதைக்கு வெளியே போயிடலாம்டா. லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போயிடலாம் சரியா?
சரி போகலாம்டா, வாடா
டேய் ஆமாண்டா ஆமாண்டா, வாங்கடா
ஆ
வாங்கடா வாங்கடா போகலாம்டா,
போகலாம்டா.
வெளியே போகலாம்.
வெளியே போயிடலாம்டா. மச்சான் இங்கே படுக்கிறோம் மச்சான்.
சரி ஓகே மச்சான்.
சரிடா சரிடா, குட் நைட்ரா.
சரிங்க மச்சான், நீங்கள் படுங்க, நான் அங்கே போய் படுத்துக்கிறேன்.
ஓகேடா ஓகேடா.
சரிடா சரிடா. வா தீபக் தீபக்
ம்
வாடா, போய் முகமத்தை எழுப்பலாம்.
ம் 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 ம்.
முகமத்து என்னடா எந்திரிச்சிட்டியாடா?
ஆ இப்போ தான்டா எந்திரிச்சேன்.
ஜன்னலியா நீயே திறந்துட்ட?
ம் இப்போ தான்.
சரி டீ சாப்பிட போயிட்டுலாம். சரி வாடா போயிட்டு வந்துடலாமா?
ம் சரி, அந்த அங்கே கீழே கடைக்கே போயிட்டு வந்துடலாம் சரியா?
ஆ சரி, அந்த கடைக்கே போகலாம்.
வாங்க எந்திரிங்க போகலாம்.
ஆ சரி போகலாமா?
ம்
ஏ மச்சான் நானும் வரேன்டா, போகலான்டா.
டேய் என்னடா?
வா போகலாம்.
என்னடா இது?
டேய்
எல்லாம் அப்படிதான்டா.
என்னடா டேய் ஒன்றுமே புரியலையாடா.
சரிடா சரி வரேன்.
ஐயையோ என்னடா பண்ணீங்க?
Robot ethukuna நம்மளோட ஹெல்ப்புக்காக மட்டும்தான், நம்மளை அழிக்கிறதுக்கு இல்லை. அதனால் ரோபோட்டை நம்ம நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துங்க.